அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. இவங்க பேர் வந்து தாமோதரன். 10/7/2024 மருத்துவத்துக்கு வந்தாங்க. சிறுநீரக கல் வலிக்காக. இப்போ அவரே சொல்லுவாங்க. இப்போ போன மாதம் வந்தீங்க.
ஆமாம் சார்.
இப்போ வந்து உங்களுக்கு கல் ஃபுல்லாக வெளியே வந்துருச்சா?
2 கிலோ வெளியே வந்துருக்கு சார் ஒரு மாதத்தில்.
ஒரு மாதத்தில் ரொம்ப சிரமப்பட்டீங்களா? ரொம்ப ஈஸியாக இருந்துச்சா?
இல்லை, ரெண்டாவது கிலோ வர சொல்ல கொஞ்சம் சிரமமாக தான் இருந்தது.
சிரமம். ஆனால் எந்த மருந்து மாத்திரையும் உபயோகப்படுத்தலை.
மருந்து மாத்திரை எதுவும் எடுக்கல சார்.
இப்போ இந்த கல் வெளியே வருதுல்ல, இப்போ இன்றைக்கி ஒரு லேசர் பண்ணால் எவ்வளோ வாங்கியிருப்பாங்க?
ஆமாம் சார். அப்படியே ஒரு 40,000 வாங்கியிருப்பாங்க சார்.
40,000 50,000 வாங்கியிருப்பாங்க.
வாங்கியிருப்பாங்க சார்.
ஆனால் எந்த மருந்து மாத்திரையும் இல்லாமல் எப்படிங்க இந்த உடம்பு வேலை செய்யுதுன்னு உணர்றாங்க? இல்லை, நிறைய பேருக்கு மருந்து சாப்பிட்டா தான் நோய் சரியாகுன்றது சந்தேகம் இருக்குது.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
இப்போ நான் கொடுத்தது பிரபஞ்ச சக்தி, ஒன்லி உணவு மட்டும்தான்.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
உணவு முறை மட்டும்தான் உங்களுக்கு ஆரோக்கியமாக கொடுத்தேன். வேறு ஏதாவது கொடுத்துருக்கேனா?
இல்லை இல்லை சார்.
மருந்து ஏதாவது கொடுத்தேனா?
இல்லை சார்.
ஆனால் வந்துருச்சு. இப்போ நம்ம எத்தனையோ டாக்டர்கிட்ட போகிறோம், கல் வெளியே வந்திருக்கா?
ஆமாம் சார். இல்லை சார்.
ஒன்று லேசர் பண்ணுவான்,
அப்போதைக்கு வலி நிவாரணம் தான் கொடுப்பாங்க.
ட்ரிப்ஸை போடுவாங்க, வலி நிவாரணி கொடுத்து வலியை நிறுத்துவாங்க. நான் வலியை நிறுத்தினேன்னா வலி வந்தால் தான் கல் வெளியே வரும்னு.
இல்லை சார். ஆமாம் சார்.
ஸோ அந்த வலியுடைய சிரமங்கள் உங்களுக்கு குறிப்பிட்ட டைம் இருந்தாலும், ஆனால் நான் இப்போ ஒரு 3 நாளைக்கு முன்னாடி வரும்போது சொன்னேன், இந்த கல் வெளியேறதுக்கான வலி தான் அப்படின்னு.
இருந்தது சார். ஒரு நாள் இருந்தது சார். ஆமாம் சார்.
நான் அதை நிறுத்தலை.
இல்லை சார்.
நான் அன்றைக்கி எப்பயுமே உங்களுக்கு அந்த வலியை நிறுத்தி போன தடவைலாம் அமிச்சேன். இந்த தடவை வலியை நிறுத்தாமல் ஒரு 50% தான் வலியை நிறுத்தி அமிச்சேன்.
ஆமாம் சார். அப்படியே. ஆமாம் சார்.
கல் வெளியே வந்துடும்ன்றது உறுதியாக சொன்னோன்னா.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
ஸோ இதை எப்படி உணர்றீங்க? இல்லை அடுத்தவங்களுக்கு சொல்கிறதுக்கு, ஏன்னா நிறைய பேர் என்ன.
முதல்ல விட நல்லா இல்லை ஆரோக்கியமாக இருந்தது. முதல்ல விட ரொம்ப பெட்டராக இருக்குது உடம்பு.
சரிங்க. இப்போ நிச்சயமாக உங்களுக்கு இனிமேல் கல் வராது. இப்போ லேசர் பண்ணுறவங்களுக்குலாம் அடிக்கடி கல் வரும்.
ஆமாம் சார்.
நீங்கள் வந்து இந்த தக்காளி சாப்பிட்டா கல் வரும், தக்காளி தினமும் சாப்பிடுங்க.
Okay sir.
மாமிசம் சாப்பிட்டா வரும்னு சொல்லுவாங்க, மாமிசம் சாப்பிடுங்க. எதுக்கு அதுக்கெல்லாம் சம்மந்தம் இல்லை. உங்கள் உடம்பு ஜீரணிக்கக்கூடிய தன்மை கெட்டுருச்சு, இல்லை சிறுநீரகத்தில் கழிவு தேங்குதுன்னா அந்த உறுப்புக்கு சக்தி இல்லை. ஸோ அந்த உறுப்பு சக்தி பட்டுச்சுன்னா திரும்ப வரப்போகிறதில்ல.
ஆமாம் சார்.
இது வரைக்கும் 700 பேர் வெளியாக இருக்கீங்க, அதில் நீங்கள் ஒருத்தர்.
ஆமாம். Okay sir.
ரொம்ப சந்தோஷம்.
நன்றி சார்.
கண்டிப்பாக ஓகேங்க.